அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. நம் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நன்மை தீமைகள் எந்த விஷயமா இருக்கட்டும், உயர்வாக இருக்கட்டும், தாழ்வாக இருக்கட்டும், ஏ நான் நல்லா இருந்தேன் திடீர்னு இப்படி ஆயிட்டேன், நான் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்தேன், ஆனால் திடீர்னு நான் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன், என்னோடய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருச்சு, என்னோடய பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு, இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்குது இல்லையா? நம் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நன்மை தீமைகளுக்கும் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற இந்த ராகு கேது அப்படிங்கிற ஒருத்தர், அந்த இந்த இரண்டு பேர் தான். இந்த இரண்டு பேர் தான் நம் வாழ்க்கையே புரட்டி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ராகு கேது யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். இந்த ராகு கேதுங்கிறவங்க விஷ்ணு பகவானுடைய கூர்ம அவதாரத்தில் இந்த பாற்கடலை கடைஞ்சப்போ அதுலேருந்து வந்த அமிர்தத்தை அந்த அசுரர்கள் கொண்டு போயிடுவாங்க. அந்த அசுரர்கள்கிட்ட இருந்து விஷ்ணு பகவான் மோகினியாக மாறி மீட்டு கொண்டு வந்து தேவர்களுக்கு வரிசையாக உட்கார வச்சு அந்த அமிர்தத்தை கொடுத்துட்டு இருப்பார். சாகா வரத்தை கொடுக்கும் அமிர்தத்தை. அப்படி கொடுக்கும்போது தேவர்கள் ஒரு லைன்ல இருந்து வாங்கிட்டு இருப்பாங்க, அசுரர்கள் உட்காந்து அதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க, தேவர்களை முடிச்சு நம்மளுக்கு கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அதில் இரண்டு பேர் அந்த ராகு கேது, இந்த இரண்டு பேர் தான் ராகு கேது. இந்த இரண்டு பேர் அசுரர்களை இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தேவர்களை மாதிரி தன்னை உரு மாற்றிக்கிட்டு ரெண்டு பேருமே வந்து தேவர்களோட வரிசையில் உட்காந்து அந்த அமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டுடுவாங்க. இந்த அமிர்தத்தை வாங்கி சாப்பிட்டதை சூரியனும் சந்திரனும் பார்த்துருவாங்க. இரண்டு பேருமே பார்த்துட்டு போய் விஷ்ணு பகவான் கிட்ட போயிட்டு முறையிடுவாங்க. இந்த மாதிரி அசுரர்களிருந்து ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி மாறி ஏமாற்றி சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விஷ்ணு பகவான் ரொம்பவே கோவப்பட்டு அவருடைய சுதர்சன சக்கரம் வச்சு அந்த இரண்டு பேருடைய தலையையும் வெட்டிடுவாங்க. வெட்டிட்டாலும் அவங்க இரண்டு பேருமே இறக்க மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவங்க அமிர்தம் சாப்பிட்ருக்காங்க, சாகாவரத்தை கொடுக்கும் அமிர்தம். அந்த அமிர்தத்தை சாப்பிட்டதுனால அவங்க இறக்க மாட்டாங்க. அவர்கள் அவர்களுக்கு இந்த தேவர்களுடைய குணநலன்களும் இருக்கும், அவர்கள் பிறவிய குணமான இருக்க அசுரர்களின் குணநலனும் இருக்கும் இல்லைங்களா? அப்போது விஷ்ணு பகவான் வந்து அந்த மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா பிரம்மா வந்து கோவப்பட்டு ஒரு சாபம் கொடுப்பார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, நவ கிரகங்கள் கூட நீங்கள் இரண்டு பேருமே சாயா கிரகமாக, அதாவது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இரண்டு பேருமே ராகு கேதுன்ற பெயருடன் இருந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில் எல்லா நலன் கலன் அவங்களுடைய செய்த பாவம் புண்ணியத்தின் அடிப்படையில் நலன்களையும் தீ தீமைகளையும் நீ தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க இரண்டு பேருமே ராகு கேது இரண்டு பேருமே இந்த நவகிரகத்து கூட சேர்த்து வச்சிருவார். நீங்கள் கூட இருந்துக்கோ அப்படின்னு சேர்த்து வச்சிருவார். இதுதான் வந்து இந்த நவகிரகங்கள், அதாவது இதுதான் வந்து நவகிரகங்கள்ல இருக்க சாயா கிரகமான கூட இருக்கிற சாயா கிரகமான இந்த ராகு கேதுவோட வரலாறு. சரி, சுருக்கமாக நான் சொல்லிட்டேன். இந்த ராகு கேது அப்படிங்கிறவங்க என்னதான் வந்து சாகா வரம் கொடுக்கும் அமிர்தத்தை உண்டு இரு தேவர்களுடைய பக்கம் இருந்தாலும் அவங்க வந்து பிறவியிலேயே அசுரர்கள். அதனால பிறவி குணமான அசுர குணமும் அவங்ககிட்ட இருக்கும். தே நம்மளுடைய அமிர்தத்தை சாப்பிட்டதுனால அவங்களுக்கு தேவருடைய குணமும் இருக்கும். இந்த தேவர்களுடைய குணம் என்ன? அள்ளி கொடுக்கறது, சந்தோஷத்தை கொடுக்கறது, மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது, இதுதான் வந்து தேவர்களுடைய குணம். அசுரர்களுடைய குணம் என்ன? அவங்கள கஷ்டப்படுத்துறது, அவங்கள அழ வைக்கிறது, துன்பத்தை கொடுக்கறது, அப்படி அதை பார்த்து ரசிக்கிறது தான் வந்து அரக்கர்களுடைய குணம் இல்லையா? இந்த இரண்டு குணமே அவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்முடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி நம் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரியாக்ட் ஆகாங்க. சரிங்களா? சரி, என்னதான் அவங்க அப்படி ஆனாலும் அவங்களுடைய அவங்களுடைய கோபத்தை அசுர குணத்தை நம்மக்கிட்ட காமிச்சாலும் நம்மால் அவங்களுடைய தேவருடைய குணத்தை மட்டும் நம் மீது காட்டும்படி செய்ய முடியும், நம்மால் முடியும். எப்படி? அவங்க இரண்டு பேருமே அவங்கள போற்றி நம்ம வந்து பாடும்பொழுது, போற்றி மந்திரங்கள் சொல்லும்போது மகிழ்ச்சி அடைவாங்க. அப்படி மகிழ்ச்சி அடையும் பொழுது அவர்களுடைய தேவர்களுடைய குணம் தான் அவங்ககிட்ட இருந்து வெளிப்படும். இப்போ அவங்களுடைய மந்திரத்தை நம்ம சொல்லி நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பாக அவங்க மனசுல இருந்து தேவர்களுடைய குணம் வெளிப்படும், அசுரர்களுடைய அம் அம் அழிஞ்சிடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு நல்லது செய்யணுங்கிற பட்சத்தில் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. இல்லை நமக்கு கெட்டது செய்யணுங்கிற பட்சத்தில் அந்த கெட்டதை குறைவாக செய்வாங்க. அதாவது இன்றைக்கி ஒருத்தன் அவனுடைய ஜாதகப்படி ரத்தத்தை பார்க்கணும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி விபத்து ஆகியும் ரத்தத்தை பார்க்க முடியும். சின்ன ஒரு பின் குத்தி இல்லை முள்ளு குத்தி அதில் வர ரத்தத்தையும் அவனால் பார்க்க முடியும் இல்லைங்களா? அசுர குணத்தோடு இருக்கான் அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? பெரிய விபத்தில் கொண்டு போய் நிறுத்தும். இல்லை தேவர் குணத்தோடு இருக்காங்கன்ற பட்சத்தில் இந்த முள்ளு குத்தி வந்த ரத்தத்தை அவன் பார்ப்பான். இந்த மாதிரி சொல்கிறேன், நமக்கு பெரிய ஒரு விஷயம் சின்னதாக முடிஞ்சிடும். தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த இரண்டு மந்திரம், ராகு கேது மந்திரம். ராகு கேது பிரச்சனை இருக்கவங்க இதை சொல்லணும் அப்படின்றது கிடையாது, எல்லாருமே சொல்லலாம், தினமும் சொல்லலாம். இவங்களுக்கு தனியாக விளக்கேற்றணுமா, ஏதாவது பூஜை செய்யணுமா, எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம பூஜை பண்ணுறோமா, தினமும் நம்ம வந்து பூஜை பண்ணுற நேரத்தில் ஊதுவத்தி காமிப்பீங்க இல்லையா, ஊதுவத்தியோ சாம்பிராணியோ ஏதோ செய்வீங்க இல்லையா, அப்போ தீப தூப தூபாராத்தி போடும் பொழுது அந்த ஊதுவத்தி காமிக்கும் பொழுது இந்த ராகு கேது உங்களுடைய இரண்டு மந்திரங்கள் நான் சொல்கிறேன். இந்த இரண்டு மந்திரங்களை தினமும் சொல்லுங்க. தினமும் சொல்லும் பொழுது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய பாசிட்டிவான ஒரு விஷயம் நமக்கு வரும். பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நமக்கு கொடுப்பாங்க, நெகட்டிவான விஷயத்த குறைவாக கொடுப்பாங்க. கொடுக்காம இருக்க முடியாது. நம்ம நிறைய செஞ்சுருப்போம், தப்பு நிறைய செஞ்சுருப்போம். அதுக்கு தவறு த தப்புக்கு நம்மளுக்கு தண்டனை கிடச்சி தானே ஆகணும். அந்த தண்டனையை குறைச்சி கொடுப்பாங்க, நன்மைகளை அள்ளி கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் அதே மாதிரி கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், வ- வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தெல்லாம் நம்மளை விடுபட செய்வாங்க. ரொம்ப பெரிய பிரச்சனை, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய கேஸை போயிட்டு இருந்ததுங்க, ஆனால் வந்து எப்படி வெளில வந்தாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி நம்ம எவ்வளவு கடனில் இருந்தாங்க தெரியுமா, எப்படி மீண்டு வந்தாங்கன்னே தெரியல. ஏதோ ஒரு விதத்தில் வழியை கொடுத்து நம்மளை சரியான நம்ம நம்மை சரியான வழிக்கு கொண்டு போகும், நல்ல பலனை தரும். பார்க்கலாங்களா? ராகு பகவான் அப்படிங்கிறவங்க மனித தலையோடையும் பாம்பினுடைய உடலுடையும் இருப்பாங்க. கேது பகவான் இருக்கிறவங்க பாம்பின் தலையுடையும் மனிதருடைய உடலுடையும் இருப்பாங்க. இதற்கு தான் இதற்கு அர்த்தம் தான் அந்த தேவரு தேவ தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்த கலந்த கலவை அப்படிங்கிறது. இது அவர்களுடைய சாபத்தால், பிரம்மனுடைய சாபத்தால் வந்தது. சரி, முதல்ல ராகு பகவானுடைய மந்திரத்தை சொல்கிறேன். அரவெனு ராகு வையனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி, ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகு கனியே ரம்யா போற்றி. அடுத்து கேது பகவானுக்குரிய மந்திரத்தை பார்க்கலாம். கேது தேவே கீர்த்தி திருவே, பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய், வாதம் வம்பு வழக்குகளின்றி, கேது தேவே கேண்மையாய் ரட்சி. இந்த ராகு கேது மந்திரம், இந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது நமக்கே ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் வரும், வைப் வரும். அவங்க நம்மளுக்கு நம் நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த நம்மளோட ச நம்மளோட சரௌண்டிங்கில், நம்மளுடைய சுற்றி, நம்மளை நம்மை சுற்றி ஒரு பாசிட்டிவான வைப் அவங்க உருவாக்குறது நம்மளால் உணர முடியும் இந்த மந்திரத்தின் மூலயமா. சொல்லி பாருங்க. இந்த இரண்டு எளிமையான ராகுகேதுவுடைய மந்திரத்தை தினமும் நீங்கள் பாராயணம் செய்கிறது மூலயமா அவர்களுடைய அருளை பரிபூரணமாக பெற்று பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க, லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப் நீங்கள் லைக் பண்ணுறது மூலியமாக தான் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது கண்டிப்பாக எனக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் முருகா.